வாழைத்தண்டில் நம்ம பொரியல் பண்ணிடுவோம், கூட்டு சாப்பிட்ருப்பீங்க. இந்த வாழைத்தண்டை வச்சு ஒரு ஸ்வீட் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வெல்லம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, மிளகாய், உப்பு, கொஞ்சம் தேங்காய் துருவல். இப்போ வந்து இதை வந்து தே அதாவது வாழைத்தண்டை சின்ன சின்ன பீஸ்களாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைத்தண்டு ஸ்வீட் பச்சடி செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். வாழைத்தண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம கடாய் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சாச்சு. இப்போ வாழைத்தண்டு டைரெக்டாக இதில் போட்டுட்டு கட் பண்ண வச்ச வாழைத்தண்டு இதில் போட்டு ஃபுல்லாக கட் பண்ணது ஃபுல்லாக போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் சால்ட், இதுக்கு தக்க சால்ட்டு சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இது நல்லா வேக வச்சுக்கிச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி இதை வேக வச்சுக்கலாம். வெந்திருக்கா பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு, சூப்பராக தான் நல்லா ஜம்முன்னு போதுமான அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதில் வெல்லத்தை சேர்க்க போகிறோம். பாருங்கள், வாழைத்தண்டு எவ்வளோ எடுத்துகிட்டு இருக்கோமோ அதே கப்பில் நம்மளுக்கு ஸ்வீட் அதிகம் வேணும்னா நல்லா ஒரு கப்பு போட்டால் நல்லா ஸ்வீட் கிடைக்கும். இப்போ இதுவும் இதுவும் நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடலாம். இதை நல்லா ஒன்றோட ஒன்று வாழைத்தண்டும் இந்த வெல்லமும் நல்லா சேரட்டும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வாழைத்தண்டும் வெல்லமும் சேர்ந்தா சரியான டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கொதித்து ஒன்றுக்கு ஒன்று நல்லா சேர்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் இதில் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம இன்னொரு பக்கம் கடாய் வச்சு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து கடுகு உளுந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு பொரிய விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெல்லமும் அதே மாதிரி கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துருக்கோம், வெல்லமும் சேர்த்துருக்கோம். மிளகா மிளகாய் இதில் ஒரு மிளகா போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உளுந்து நல்லா செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். ஸ்வீட்டுக்கு காரம் சேர்க்குறோம் இப்போது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வாழைத்தண்டு ஸ்வீட் பச்சடி சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். நல்லா ஒரு முழுசாக வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்து அது ஃபுல்லாக செய்யுங்க. கொஞ்சம் அதிகமாக செ வேகும் போது குவான்டிட்டி கம்மியாயிடும். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். இப்போ தாளிச்சதை இதில் சேர்த்துடலாம். சூப்பரான ஒரு வாழைத்தண்டு ஸ்வீட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு வாழைத்தண்டு ஸ்வீட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டாக சால்ட்டு போட்டிருக்கோம், வெல்லம் போட்டிருக்கோம். வெல்லம் அதிகமாக போட்டு மிளகாய் தாளித்து விட்டுருக்கோம். இது ஒரு வித்தியாசமான பச்சடி, ரொம்ப சூப்பராக இருக்கும். காரமும் ஒரு வெல்லமும் சேர்ந்த ஒரு அழகான சுவையான ஒரு வாழைத்தண்டு ஸ்வீட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வாழைத்தண்டை வந்து பொரியல் தான் பண்ணி கொடுக்கணுன்றதில்ல, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காலி பண்ணிவிடுவாங்க. எப்படியாவது குழந்தைங்களுக்கு வாழைத்தண்டு பண்ணி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.